ஹாய் வியூஸ், நான் தான் உங்கள் மதுசன். இப்போ பார்க்க போகிறது என்னென்னா, சொல்லப்போனால் மே இன்னும் வேற மேரியில் இதுக்கு முழுக்க கா ஒரு முழங்கால் அளவுக்குள்ள தண்ணி இருக்கும் பாருங்க. ஹாய் வியூஸ், நான் தான் உங்கள் மதுசன். இப்போ பார்க்க போகிறது என்னென்னா, நாங்கள் இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம்டா, வீட்டில் பக்கத்தில் இடத்துல இருக்கிறோம். வீட்டுக்கு பக்கத்தில் வந்துருக்கோம். ஒரு இடத்து ஒரு காணி மாதிரி ஒரு இடம். இப்போ நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, அந்த இப்போ திடீர்னு மழை வந்தால் இந்த இடத்துல பாருங்க வெள்ளங்கள் நிறைஞ்சு இருக்கும். அதை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ எங்களை காணொலிக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுடனே வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, நான் தான் இது சொன்ன இடம் பாருங்க, சொன்ன இடம். இப்போ திடீர்னு வந்த மழையால் பாருங்க, இப்போ வெள்ளங்களை காட்டுறேன் பாருங்க. திடீர்னு வந்த மழையால் இந்த இடத்துல வெள்ளம் வந்துருக்கு. சொல்லப்போனால் மே இன்னும் வேற மேரியில் இதுக்கு முழுக்க கா ஒரு முழங்கால் அளவுக்குள்ள தண்ணி இருக்கும் பாருங்க. முழங்கால் அளவுக்கு தண்ணி இருக்கும் பாருங்க. இது இந்த இந்த பள்ளத்துக்கு தண்ணி கூட இருக்கும் பாருங்க. பார்க்க போனால் வெள்ளங்கள் இருக்கின்றது பாருங்க. அதில் பார்க்க போனால் வெள்ளம் இருக்குது. இப்படியே பார்க்க போனால் வீடுகளும் இருக்கின்றது. இப்போ சும்மா நார்மலாக வந்த மழைக்கு இப்படி வெள்ளம் இருக்குந்தா, இப்போ நீ மேரி தானே, இனி மேரிக்கு வீடு முழுக்க வெள்ளங்க வரும். இப்போ பாருங்க, இதில் இருக்க வீடுகளுக்கு பாருங்க, வெள்ளங்கள் வந்தால் கொஞ்சம் கஷ்டம்தான். வீட்டுக்கு வெள்ளம் பூந்தா சமைக்க இயலாது. மற்றது பாத்திரங்கள் மிதக்கும் தண்ணியில், ஆட்கள் இருக்கல வீட்டில். பாருங்க, நாலஞ்சு வீடு இருக்குது. இந்த வீடுகளுக்கு வெள்ளம் வந்தால் இந்த நிலைமையை பாருங்க யோசிச்சு. நாங்களும் இதுக்கெல்லாம் இருக்கிறோம். கொஞ்சம் எங்களை மேடு வீடு அப்படியே பரவாயில்ல. அங்கால பாருங்க, அங்கால பக்கத்து பக்கத்து வீடு இருக்குன்றது பாருங்க. அதுக்கு வெள்ளம் வந்தால் கொஞ்சம் கஷ்டம் பாருங்க. இந்தியாவில் போய் பார்ப்போம். இந்த மற்றது கடற்கரைக்கு வர்ற ஆட்கள் அதை வர இல்லாது. கடற்கரைக்கு வர்ற ஆட்கள் அதை வர இல்லாது, வெள்ளங்கள் காரணமாக வர இல்லாது. பார்க்க போனால் தொழில் பாதிக்கப்படும். மற்றது ஆட்கள் நிலைமைகள் கஷ்டமாக இருக்கும். இது காலையெல்லாம் வர இல்லாது, மேரிக்கெல்லாம் இது காலையெல்லாம் வர இல்லாது. நார்மலாக வந்த மழைக்கு வெள்ளம் பூந்தடியா.
பாருங்க, அங்கே பக்கம்லாம் கடற்கரை இருக்குது. களை போயிடலாம் என்ன மாதிரி கஷ்டம். மற்றது இது கொஞ்சம் திருவாக்கியிருக்காங்க, இந்த இடத்த தெருவாக்கியிருக்காங்க கொஞ்சம். இந்த இடம் கொஞ்சம் தெருவாக்கியிருக்காங்க. இல்லாட்டி இதெல்லாம் தேயா இருக்கும். பாருங்க, அங்கால பாருங்க, அவ்வளோ மழை அடிச்சு ஊற்றுதுண்டு. ஸோ பார்க்க போனால் கட கடற்கரை அண்மித்து இருக்க மக்களுக்கு கொஞ்சம் மழை டைமில் எதிர்கொள் நோக்கு இருக்கின்றது. ஸோ பார்க்க போனால் கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்கொள்க நோக்கு இருக்கின்றது. அந்த கடற்கரைக்கு போயிடலாம், அது கடற்கரைக்கு பார்க்க போகலாம். அது பாருங்க, அங்கால வெள்ளம் இருக்குது பாருங்க. நம்ம வெள்ளத்துக்கு போகல. ஸோ அதுக்கு கால் வைக்கல. அதுக்கு இப்போ அவள் அங்காலையும் வெள்ளம் இருக்கின்றது பாருங்க. ஆனால் பாருங்க, ஒரு நல்ல இடம் பாருங்க, பியூட்டிஃபுல்லான இடம், பார்க்க ஆசையாக இருக்குது. ஆனால் மழை டைமில் கொஞ்சம் இதுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குன்னு பாருங்க. தரையை பாருங்க, மழை கோ கோல் கோடை காலத்தில் பாருங்க, இது இதெல்லாம் பொடியல் வந்து விளையாடுவாங்க பாருங்க. மற்றது தைப்பொங்கலில் இங்கே இங்கே பட்டம் ஏற்றுறது, பட்டம் ஏற்றி வருவாங்க பாருங்க. இப்போ முழங்கி கொண்டிருக்கு. அடுத்த மழை வந்தால் இல்லை இன்னும் வெள்ளம் போட்டுடும். இனிமேல் இதுதானே, இன்னும் இன்னும் மழை வரும். இந்த நிலப்பாடு கொஞ்சம் கஷ்டம்தான். அப்படியே இந்த வீடியோவை முடிச்சு கொண்டு போவோம்.